கிராமத்து பூஜை பாதைகள் நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன கதையை பார்க்க போகிறோம் அப்படின்னா, பத்தமடையில் யாதவ சமுதாயத்தில் வீற்றிருக்கும் குலதெய்வமான இசக்கியம்மன் கோயிலில் சிவலப்பேரி சுடலைமாட சுவாமி முண்டன் சுவாமி வந்த கதையை என்னென்னு பார்க்க போகிறோம். இப்போ பத்தமடையில் ஊருக்கு தெற்கால இருக்க மண்ணாங்குளத்தில் உழவு மாடை தேடி போகிறாங்க சொக்காரங்களான நயினார் கோனார், சங்கு கோனார், சுடலை முத் சுள்ளமுத்து கோனார், சுப்பையா கோனார் பொங்கா போத்த காட்டுக்கு தேடி போகிறாங்க. பொங்கடா போத்த அப்படின்னா பொங்கா போத்தைய நாளடைவில் பொங்கடா போத்தன்னு மாறிடுச்சு. ஊருக்கு தெற்கால இருக்க அந்த போத்தை நல்ல விவசாயம் வந்து செழிப்பாக வளர்ந்து வரக்கூடிய தருணம். புஞ்சை பயிரான எள், கடலை, காணம் பயிர்கள், சிறு பயிர்கள், பெரும்பயிர்கள் போன்றெல்லாம் நல்லா செழிப்பாக வளர்ந்து வர காலத்தில் மாடை தேடி போகிறாங்க. அந்த மாடை தேடிட்டு வரக்கூடிய இடத்துல அந்த மாடை தேடிட்டு வரக்கூடிய இடத்துல அவங்க வயலுக்கு பக்கத்தில் சுக்கு குளம் அப்படின்னு ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்துல மீன் வந்து குத்தகைக்கு விட்டுருக்காங்க. தண்ணி கொஞ்சம் வற்றி வரக்கூடிய சமயத்தில் மீன்கள் எல்லாம் துள்ளி குதிச்சுக்கிட்டு இருக்குது. அந்த தருவாயில் மீனுக்கு ஆசைப்பட்டு நயினார் கோனார், சங்கு கோனார், சொல்லமுத்து கோனார், சுப்பையா கோனார் ஆகிய நாலு பேரும் மீனை பிடிச்சிட்டு வந்திருக்கு வராங்க. இப்போ அந்த குளத்துக்கு குத்தகை விட்ட குத்தகைக்காரர் வந்து சிவலப்பேரி சுடலைமாட சுவாமி மேலேயும் முண்டன் சுவாமி மேலேயும் பேச்சியம்மன் மேலேயும் சத்தியம் பண்ணி, ஐயா என்னோடய குளத்துக்கு அல்லும் பகலும் அறுபது நாழிகையும் என்னோடய குளத்துக்கும் என் குளத்துல இருக்க மீனுக்கும் நீ தான் காவல் அப்படின்னு சிவலப்பேரி சுடலை மாட சுவாமி மீது சத்தியம் பண்ணி ஐயாவை காவலுக்கு வச்சிடுறாங்க. இப்படி இருக்கக்கூடிய வேளையில் நயினார் கோனார், சங்கு கோனார், சொக்காரங்க நாலு பேரும் சேர்ந்து மீனை தூரி போட்டு பிடிச்சிட்டு வந்து அன்னைக்கு இரவோடு இரவாக மீனை சமைச்சு சாப்பிட்றாங்க. சமைச்சு சாப்பிட்டா அன்னைக்கு இரவு உடனே வாந்தியும் பேதியுமாக இருக்குது நாலு பேருக்கும். நாலு பேருக்குமா ரொம்ப சங்கடப்படுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு இடத்துக்கு குறி கேட்க போகிறாங்க. குறி கேட்ட இடத்துல, எப்பா நீங்கள் மீன் பிடிச்ச குளத்துல காவலா சிற்றாற்றங்கரைக்காரன் சிவலப்பேரி மாயாண்டி பேச்சி அம்மனோட சத்ராதி முண்டன் சுவாமியும் காவலுக்கு இருந்தாய்யா, நீங்கள் மீன் பிடிச்சிட்டு வந்தீங்களா, உங்கள் பின்னாடியே வந்துட்டான் அந்த சுடலைக்கு நீங்கள் எட்டாத பீடம் போட்டு ஏணி வச்சு மாலை சாத்தி கும்பகலசம் ஏற்றி நீங்கள் பச்சரிசி பொங்கல் வைத்து ஒரு கோழி சமைத்து அவனுக்கு ஒரு பூஜை கொடுத்து வாங்க, உங்களோட தலைமுறையெல்லாம் நல்லாக்கி வைப்பான், உங்களோட வாந்தி பேதியெல்லாம் சரியாகிவிடும் அப்படின்னு குறி கேட்க போன இடத்துல சொல்கிறாங்க. இவங்களும் அதை கேட்டு வீட்டுக்கு வந்து சுவாமிக்கு பொங்க பானைகள் எல்லாம் வச்சு கோழி சேவல்லாம் அறுத்து பூஜை போடுறாங்க. அப்படியுமே அவங்களுக்கு அந்த வாந்தி பேதி, காய்ச்சல், தலை கிறக்கம் எதுவுமே கேட்கல. மறுபடியும் குறி கேட்க போன இடத்துக்கு மறுபடியும் சங்கு கோனார், நயினார் கோனார், எல்லோரும் சொல்லாமுத்து கோனார் நாலு பேரை சொக்காரங்க நாலு பேரும் போகிறாங்க. மறுபடியும் சொல்கிறாங்க, ஐயா நீங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் செஞ்சிட்டோம் சுடலை மாட சுவாமிக்கு, ஆனால் எங்களுக்கு ஏன் வயிறு கேட்கல, வயிறு வலிகள் அந்த வாந்தி பேதி வயிற்றுப்போக்கு இதெல்லாம் கேட்கல அப்படின்னு கேட்கும்போது, எனக்கு இது மட்டும் போதாதப்பா, நான் சத்தியத்தில் வந்த பொல்லாத தேவதை, எனக்கு ஏழடி பீடம் போட்டு எட்டாத மாலை சாத்தி கும்ப கலசம் ஏற்றி என்னை வழிபட்டு வாங்க, எனக்கு கொடை கொடுத்து வாங்க, ஆனால் நான் மையானம் போக மாட்டேன், ஊரை சுற்றி வரவும் மாட்டேன், எனக்கு கிடா பரன் மட்டும் போட்டு கொடுங்க, உங்கள் தலைமுறை தலைமுறையாக உங்கள் சமுதாய மக்களையும் உங்களையும் வாழ வைப்பேன்னு சொல்கிறாங்க. அப்போது அவங்க வீட்டில் வந்து பீடம் போட்டு அதே மாதிரி கொடைகள் கொடுத்து யாதவ சமுதாய மக்கள் வழங்கி வராங்க. இப்போ வீட்டில் வந்து சுடலைமாட சுவாமியை பீடம் போட்டு வீட்டில் வச்சு வழிபட முடியாது. அதுக்கான நாளடைவில் அதுக்கான காரணங்கள் வரலை. அப்புறம்தான் அவங்க குலதெய்வமான பத்தமடையில் வீற்றிருக்கக்கூடிய இசக்கியம்மன் கோயிலுக்கு வந்து ஆத்தாட்ட உத்தரவு கேட்டு, அம்மா உன் மகனான சீவலப்பேரி சுடலையையும் பொங்கடா பொத்தையிலிருந்து வந்த முண்டன் சுவாமியையும் உன் கூடவே பக்கத்தில் நிலையம் போட்டு வைக்கும் அம்மா அப்படின்னு உத்தரவு கேட்டு நயினார் கோனாரும் சங்கு கோனார் சொல்லாமுத்து கோனார் சுப்பையா கோனார் ஆகிய மூணு பேரும் இசக்கியம்மன்ட்ட கேட்டும் கேட்கும்போது, சரியப்பா நீங்கள் என் கூடயே என் மகனான சுடலையை காவலுக்கு வைங்க, அவன் என் கூடவே பக்கம் பலமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லும்போது, தனியாக வீட்டில் இருந்த சுடலையை தனியாக இங்கே இசக்கியம்மன் கோயில்கிட்ட இசக்கியம்மனோட பீடம் போட்டு வச்சு யாதவ சமுதாய மக்கள் இன்று வரைக்கும் கொடை கொடுத்து சீரும் சிறப்புமா நல்லபடியாக கொடையும் பூஜையுமா நடத்தி வராங்க.